சொல்லும் kandhasasti கலைக்குழுவாம். ஆம், வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வரங்கொடுப்பீர் என்ற சாஸ்திரத்தை கிணங்க நமது kandhasasti கலைக்குழுவின் 7வது அரங்கேற்றமாக பெரிய மனசு கொண்ட பெரிய மருதூரில் இனிதாக துவங்க உள்ளது. அது சமயம் வருகை தந்திருக்கும் அனைத்து ஊர் பொதுமக்கள், பெரியவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இங்கே ஆடுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னு நம்ம வீட்டு குழந்தைங்க, உள்ளூர் குழந்தைங்க, பக்கத்து ஊர் குழந்தைங்க, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆசிரியரோட குழந்தைங்க தாங்க, வேறு யாருமே இல்லை. ஸோ உங்களோட வீட்டு குழந்தைகளை ஆடுனா என்ன ஒரு சப்போர்ட் கொடுப்பீங்களோ அதோ சப்போர்ட்டை கடைசி வரைக்கும் இருந்து சரி ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் உங்களோட கைதட்டல் மூலம் ஒரு ஆதரவை கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு சந்தோஷமாக ஆடுவாங்க. ஸோ முருகன் வள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பிறந்து திருமணம் செய்தாங்க அப்படிங்கிற கதை தாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாட்டுமுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சு அப்படின்னா நாங்களும் சிறப்பாக நிகழ்ச்சியை முடிப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முளைப்பாரி எடுத்து வந்தாங்க, முளைப்பாரி பாடலைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆரம்பிச்சிருவோம். தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானதத்தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானதத்தினம் தன்னானே.
மண்ணான மண் எடுத்து அங்க மண் சட்டியும் இங்கே தான் எடுத்து
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நன்னானே நன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தானே நன்னானே நன்னானே.
முத்தான நல்ல முத்தெடுத்து தாயை போட்டு ஒரு முளைப்பாரு.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே நன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே நன்னானே.
முளைப்பாரி எங்க மலத்தது போல செல்வ செழிப்பு மிக பெருக வேணும்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே தத்தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானதத்தினம் தன்னானே.
நல்ல மழை இங்கு பெய்ய வேணும், இங்க நாடும் இங்க செழிக்க வேணும்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே நன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனம் தான் நன்னே நன்னானே.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே நன்னானே.
காட்டு மழை இங்கு பெய்ய வேணும், இங்க காடும் இங்க செழிக்க வேணும்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே நன்னானே.
முப்போகம் நல்ல வேலைய வேணும், இங்க மூபோகம் பெருக வேணும்.
தன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னானே
ஆதன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
முத்தான நல்ல முத்தெடுத்து நாங்க போட்டு வளர்த்த ஒரு முளைப்பாரி.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
ஆனா முளைப்பாரி எங்க செழித்தது போல ஊரும் இங்க செழிக்க வேணும்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
முளைப்பாரி எங்க பூத்தது போல குடும்பம் இங்க பூக்க வேணும்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நூறா நூறா தோட்டத்திலே ஒரு போட்டாட வெள்ளிருக்கு.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
காசுக்கு ரெண்டா விக்க சொல்லி காயெல்லாம் போட்டாட வெள்ளக்கார.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
வெள்ளக்காரம் பணம் வெள்ளிப்பணம் வெறு வேடிக்கை செய்தா சின்ன பணம்.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தேரு வரத பாருங்கம்மா, தேர் ஓட்டி வரத பாருங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தேருக்குள்ளே அத்தானையம்மா கோந்திருக்கிற பாருங்கம்மா.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
நன்னாடிடம் தன்னாடே நனம் தானதட்டிடம் தன்னாடே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தன்னதினம் தன்னானே தனம் தானே நன்னானே.
நன்னே நாதினம் தன்னானே தனம் தானே நன்னே நன்னானே.
தன்னதினம் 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 தன்னானே.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
தன்னதினம் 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 தன்னானே.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே. தன்னே நாதினம் தன்னானே.